Hi guys, welcome to Dada and Sana channel movie review. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஹாலிவுட் ஹாரர் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆச்சு. மேபி லாஸ்ட் வீக்கோ this week தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். tarot deck அப்படிங்கிற ஒரு horror movie. As usual template தான். ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸு காட்டுக்கு வந்து ட்ரிப் போகிறாங்க. துண்டு தொட்டு, அதாவது ஆயிரத்தி எம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு அப்படின்னு ஆரம்பிக்கிறல அதே ஸ்டோரி தான். அதே மாதிரி ஒரு அஞ்சு ஆறு பேர் போகிறாங்க. போகிற இடத்துல வந்து நல்லா கேம்ப் ஃபயரு எல்லாம் இருக்கு. பேசிட்டே இருக்காங்க. பிரேக்கப் பற்றி பேசுகிறாங்க, ஃபியூச்சர் பிளான்ஸ் பற்றி பேசுகிறாங்க. எல்லாம் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சரக்கு பாட்டில் தீருது. அதில் சைனீஸ்கார மாதிரி ஒருத்தர் இருக்கிறவன் வந்து, அடடா சரக்கு பாட்டில் கம்மியாக வாங்கிட்டு வந்துட்டோமே, போய் இங்கே எங்கேயாச்சும் தேடணுமே, இந்த காட்டுக்குள்ளே எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அவங்க தங்கியிருக்க அந்த டால்மெண்ட்ரி மாதிரி இருக்கிற காட்டேஜுக்கு கீழே எப்பவும் போல் அண்டர் கிரவுண்டில் போனால் சரக்கு பாட்டில் கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும் குடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கீழே போகிறாங்க அந்த ஆறு பேரும். கீழே போய் பார்க்கும்போது அந்த பாலடைஞ்ச ஆஸ் யூஷுவல் பால் அடைஞ்சு உடஞ்சது, பழைய ப பட்டு பரிசு இதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து களைச்சி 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 எங்கடா இங்க எங்கடா சரக்கு பாட்டில் இருக்க போகுது அப்படிங்கிற பார்க்கும்போது தான் சடனாக ஓ வாவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கு கிடைக்குது. tarot deck அப்படிங்கிற ஒரு கார்டு. அது என்ன கார்டுனா ஹாரோஸ்கோப். அந்த ஒவ்வொருத்தரோட ராசி பலன், ராசி வச்சு அவங்களுக்கு என்ன நடக்கும் ஃபியூச்சரில், அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அது ஒரு கேம் ஆமா tarot deck அப்படிங்கிறது. ஓ அதை வந்து எடுத்து அந்த ஆறு பேரும் சுற்றி உட்காந்து இந்த பேய் ஓட்டுற மாதிரி உட்காந்து கேண்டில்லாம் வச்சு அந்த கார்டை போட்டு உனக்கு என்ன ராசி, நீ என்ன ராசி, மகர ராசி, கும்ப ராசி, ரிஷப ராசி அப்படிங்கிற மாதிரி ராசியெல்லாம் சொல்லி சொல்லி, ஓ நீ அடுத்தது வந்து உனக்கு இது நடக்கும், நீ வந்து இப்படி ஆயிடுவ, நீ வந்து ஃபியூச்சரில் இது பண்ணுவ, நீ செத்து போயிடுவ, உனக்கு லவ் ஃபெயிலியர் ஆகும் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கசமுசான்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் கூட இது வந்து எந்த அச்சு விசிறு இல்லாமல் அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி பண்ணி அப்படியே எடுத்த மாதிரி தான் இந்த ஸ்டோரி இருந்துச்சு. பழைய டெம்ப்ளேட்டு. ஒரு ஒருத்தராக சாகுறாங்க. அந்த டேரட் டெக்கில் இருக்கிற அந்த வந்து ஒரு பேய் வந்து எல்லாத்தையும் ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லை. சாகுறானுங்களே, ஃப்ரெண்ட்ஸ் சாகுறாங்களேங்கிறது கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸ் இல்லை, ஒரு அழுகை இல்லை, எமோஷன் இல்லை. நானும் சரி சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்க்கறதுக்கு, ஏதோ ஹாரர் மூவி மாதிரி இருக்கே, சரி சும்மா உட்காந்து பார்ப்போம், ரீசெண்டாக வந்திருக்கு, ரிவ்யூ போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை உட்காந்து பார்த்தேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் செத்தக்கப்புறம் இவங்களுக்கு அப்போ தான் தோணும், ஐயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ தான் சாகுறாங்களா, ஆல்ரெடி செத்துட்டாங்க, இப்போ சாகுறாங்களா, இது தடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சூனிக்காரி கிளவி போய் பார்ப்பாங்க. ஆஸ் யூஷுவல் அந்த சூனிக்காரி கிளவி வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லும். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் தான், ஒரு ராஜா இருந்தான், அந்த ராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அவனா அதை தடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பிறக்கணும்னு வந்து ஒரு ஜோசிக்காரங்களை பார்த்தாங்க. ஆனால் அது முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி பழைய உருட்டெல்லாம் உருட்டி அவங்க தான் வந்து கொன்னுட்டான் அந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் கொன்ன ராஜாவா வந்தது அந்த பேய் தான், அந்த ராணி தான் வந்து பேயா வந்திருக்குது, அந்த டெக்குக்குள்ள இருக்கு, அந்த புக்கை வந்து அந்த கார்டை வந்து அழிச்சிட்டோம்னா அந்த பேய் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனிக்காரிக்கு செலவையும் சொல்லும். இவங்களும் சரி நம்ம மூணு பேர் மிஞ்சி இருக்கிறோமே, எப்பவும் போல ஒரு மூணு பேர் நாலு பேர் ஒரு காமெடியை ஒரு ஹீரோ ஹீரோயின் மிஞ்சுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களும் போய் அந்த பழைய அந்த டால்மெண்ட்ரியிலிருந்து அந்த புக்கை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து எரித்து அந்த பேயை அடித்து விரட்டி ஓட்டிட்டு திரும்பி அப்பாடா மூணு பேர் மட்டும் எஸ்கேப்னு கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லாமல் செத்து போயிட்டாங்களே கூட இருந்தவங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸே இல்லாமல் இவங்களும் மூணு பேர் கார் வருமாமா. கார் வந்தோடனே ஒரு அப்புறம் ஆஸ் யூஷுவல் காமெடியை வந்து கடைசியில் ஓடி வந்து அந்த இவங்க ரெண்டு பேர்த்த காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கதை முடிச்சிருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல, ஹாலிவுட் மூவிக்கும் எந்த டெம்ப்ளேட்டும் கிடைக்கல, இல்லை ஸ்டோரி கிடைக்கலன்னு தெரியல. வரப்போகிற எல்லா ஹாரர் மூவியும் மொக்கையாகவே எடுத்துட்டு இருக்கிறாங்க. இனி வேற ஈவில் டெட் வேற வேற ஏதோ பார்ட் வருதுங்கிறாங்க, அப்புறம் காஞ்சூரிங் பார்ட் வருதுங்கிறாங்க, எல்லாம் வருது. பட்டு நல்லா ஒரு நல்ல ஒரு ஹாரர் ஸ்டோரியாக வந்து ரீசெண்டாக வரதில்லை. எல்லாமே நம்ம வந்து ninety eight ninety five two two thousand அந்த மாதிரி வந்து பழைய இதுதான் வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது ஹாரர் மூவிஸ் எல்லாம். சுத்தமாக இப்போ வரதெல்லாம் வந்து இல்லை புளிச்சு போச்சா ஹாரர் பார்த்து பார்த்து அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு சில ஹாரர் மூவிஸ் எல்லாம் வருது, சூப்பராகவே இருக்கு. கொரியன் மூவிஸ் எல்லாம் வர ஹாரர் மூவியெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணுறாங்க. தாய் தாய் தாய்லாந்து அவங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரர் மூவிஸ் நல்லா பண்ணாங்க. ஒரு ஒரு மூவிஸ் நல்லா இருக்கு கதையோட. பட் ஹாலிவுட் அப்படிங்கிற போகும்போது, அதாவது இந்த அமெரிக்கன் அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா அதே வந்து புக்கு வச்சு தேடுறது, கிறிஸ்டியானிட்டி வச்சு பேய் ஓட்டுறது, அப்படியே தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இன்னொரு நல்ல ஒரு ஹாரர் மூவிக்காக வெயிட்டிங். இனி அது தமிழில் வருதா இல்லை வந்து ஹாலிவுட்ல வருதா இல்லை ஹிந்தியில் வருதா என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் அப்படி ஏதோ ஒரு நல்ல ஒரு ஹாரர் மூவி வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து மீட் பண்ணுறேன். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அப்கமிங் ரிவ்யூஸை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் என்னோட ஷார்ட்ஸ், நானும் என்னோட பொண்ணும் நடிக்கிற ஷார்ட்ஸும் இதில் வந்து நான் ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரிவ்யூவில் வந்து உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.